வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். இந்த பிரபஞ்ச ரகசியம், இந்த ஈர்ப்பு விதியில் மிக முக்கியமான ஒரு டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன், மூன்று ஆறு ஒம்பது. இதை பயன்படுத்தும் போது நமக்கு வேண்டிய விஷயங்கள் நடக்கும். இதை எப்படி பண்ணணும்? இதுக்கு முன்னாடி இருக்க சில வீடியோக்களில் இதை ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்க. சரி, இந்த மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன? மேனிஃபெஸ்ட்ன்ற வார்த்தைன்றது எக்ஸ்பிரஸ், வெளிப்படுத்துறது. நமக்கு என்ன வேணும்னு வெளிப்படுத்துகிறோமோ அதுதான் மேனிஃபெஸ்டேஷன். இது ஒரு ராக்கெட் சயின்ஸ் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ், ரைட்? இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரியா? எதற்காக இந்த ஒரு கான்செப்ட் கொண்டு வரப்பட்டது? நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை தேடி ஓடிட்டு இருக்காங்க இல்ல? என்ன வேணுமோ அது அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதற்கான ஒரு சிஸ்டம் தான், ஒரு டிசைனிங் பேட்டர்ன் தான், லா ஆஃப் அட்ராக்ஷனோட டிசைனிங் பேட்டர்ன் தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட். இது ரெண்டு விஷயத்த உங்களுக்கு பண்ணி கொடுக்குது. ஒன்று, நம்மளுடைய பாசிட்டிவ் மைண்ட் செட்டை அதிகப்படுத்துது. ரெண்டாவது, நம்மளுடைய இலக்குகளை அடைய வைக்குது. அதனால அதை கட்டாயம் பண்ணணும். இதை எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணுன்றதை நம்ம சொல்லலாம். சில பேருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், இந்த டெக்னிக் இந்த மூன்று ஆறு ஒம்பது உடனே ஒர்க் அவுட் ஆகுமா? ஒர்க் அவுட் ஆகாது. எந்த ஒரு டெக்னிக்குமே உடனே ஒர்க் அவுட் ஆகாது. ஓவர் நைட்டில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இதை தொடர்ந்து நம்ம பண்ணும்போது தான் சில மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் விளைவுகளாக மாறும். நீங்கள் நினைச்சது நடக்கும், ரைட்? இதை ஏன் உடனே சொல்ல ஆரம்பிக்கிறோம்? நமக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. நம்மளோட வளர்ப்பு முறை, நம்மளோட அனுபவங்கள், முன்னாடி இருக்க மனிதர்கள், தருணம், சூழ்நிலை எல்லாம் சேர்ந்து நமக்கு நிறைய எதிர்மறை எண்ணங்களை கிரியேட் பண்ணுது. அந்த எதிர்மறை எண்ணங்களை களைவதற்காக தான் இதை மெயினாக நம்ம பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான். சரியா? இப்போ மேனிஃபெஸ்டேஷன் பண்ண பண்ணும்போது என்ன நடக்கும்னா, என்ன நம்ம நம்புறோமோ, என்ன நம்ம இலக்கா கோல் செட்டிங்ல எழுதிருக்கோமோ அது நடக்கும். சரியா? ஏன்னா இந்த யூனிவர்ஸோட இது ஆட்டோமேட்டிக்காக அலைன் ஆகும். புரியுதா? அதனால இதை நம்பி பண்ணணும். இதுதான் மேட்டர், ரைட்? இது என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடுன்றது ரொம்ப ரொம்ப பாப்புலரான மெத்தட். ஏன் இந்த செயலிகள், டிக்டாக் மாதிரியான செயலிகளும் இன்ஸ்டாகிராமும் யூடியூபும் இதை வந்து அந்த ஹேஷ்டேக் த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன்ற ஒரு வார்த்தையை கண்ணாமுன்னு ஒரு வைரல் ஆக்கி விட்டுருச்சு. சரியா? அதனால எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. இந்த பிரபஞ்ச ரகசியத்துல பன்னிரெண்டு விதிகள் இருக்கு. அதுல ஒரு விதி தான் இந்த ஈர்ப்பு விதி. அந்த ஈர்ப்பு விதியில பல நூறு டெக்னிக்ஸ் இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன். ஆனா இது வைரலா ரீச் ஆயிடுச்சு. பட் இது ரொம்ப ரொம்ப செய்யறதுக்கு ஈஸி. சரியா? இதை எப்படி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன், உங்களுடைய மைண்ட் செட் சேஞ்ச் ஆகிறதுக்கு இதை விட ஒரு எளிய ஒரு டெக்னிக் லா ஆஃப் அட்ராக்ஷன்ல கிடையாது. சரியா? அதனால இதை நம்பி பண்ணுங்க, உங்களுக்கு நடக்கும். த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். சரியா? இதை கண்டறிந்தவர் யாருன்னா நிக்கோலஸ் டெஸ்லா. இப்ப டெஸ்லான்னு ஒரு கார் கம்பெனி இருக்கு. எலன் மாஸ்க் உங்களுக்கு தெரியும், உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் டெஸ்லா. அவர் ஏன் அந்த கம்பெனிக்கு பேர் வச்சார் அப்படின்னா, நிக்கோலோ டெஸ்லா அப்படின்ற ஒரு செர்பியன் அமெரிக்கன். இவர் வந்து ஒரு இன்வென்டர். இவர் என்ன பண்ணாருன்னா ரிமோட் கண்ட்ரோலையும் ரேடியோ வேவ்ஸையும் இவர் தான் கண்டுபிடிச்சார். சரியா? அவர் என்ன நம்புறார் அப்படின்னா, இந்த மூன்று ஆறு ஒன்பது நம்பர் இது வந்து ஒரு டிவைன் நம்பர் அப்படிங்கிறார். இதுல வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சிக்னிஃபிகன்ட் இருக்கு, அதாவது என்ன சொல்றது, ஆன்மீக மிக முக்கியமான ஒரு பவர் இருக்கு அப்படின்னு நம்புறார். இது எப்படி அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்திற்கும் நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பை உறுதிப்படுத்த தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட் இருக்கு. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லையும் சரி, சில சில இடங்கள்ல குறிப்பா நியூமராலஜி மற்றும் மாதிரியான இடங்கள் இது யூஸ் ஆகுது. அதனால யார் யார் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸை இப்போதான் ஆரம்பிக்கிறேன், எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனா என்னன்னே தெரியாது, ஈர்ப்பு விதி என்னன்னு தெரியாது, பிரபஞ்ச ரகசியம் என்னன்னு தெரியாது அப்படின்றவங்க கட்டாயம் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு டெக்னிக் வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட். சரியா? இது என்ன த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட்? நாம் சுய கட்டளைகளை, சுய கட்டளைகள்னா எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னா அதையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதிகாலை மூணு நாற்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் நான் நிறைய சுய கட்டளைகளை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் ட்ரைனிங் இருக்குது. அதில் நாங்கள்லாம் அதிகாலை நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நிறைய பேர் சேர்ந்து சுய கட்டளைகளை எழுதி பயன்படுத்தி வரோம். இந்த பிரபஞ்ச நேரத்தில் இந்த சுய கட்டளைகளை பயன்படுத்தும் போது நம்ம நினைச்சது நடக்குது. சரியா? அதனால முதல்ல நமக்கு என்ன இலக்கு வேணுமோ, எனக்கு இவ்வளவு பணம் வேணும், இவ்வளவுதான் பணம் வேணும்னு எழுதணும். இந்த நம்பர்ல எழுதணும். எனக்கு நிறைய பணம் வேணும், பணமே வராது. அப்ப எனக்கு மாசம் ஒரு லட்சம் வேணும், எனக்கு மாசம் பத்து லட்சம் வேணும், எனக்கு மாசம் ஒரு கோடி வேணும், எனக்கு ஒன் இயர்ல இவ்வளவு வேணும், அதை மாதிரி எழுதணும். அதை இலக்கா எழுதிட்டோம் கோல் செட்டிங்ல. அதை என்ன பண்ணணும், கன்வெர்ட் இன்டு சுய கட்டளை. சுய கட்டளை எப்படி எழுதுறதுன்ற எக்ஸாம்பிள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதனால இந்த இலக்கை சுய கட்டளையா மாத்தி இதை நம்ம மூன்று முறை காலையில சொல்லணும். அந்த காலை என்பது என்னை பொறுத்தவரை அதிகாலை நாலு டு நாலு இருபதுக்குள்ள நீங்கள் சொல்லணும், எழுதணும் மூன்று முறை. மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆறு முறை எழுதணும்.
நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒம்பது தடவை எழுதணும். இதுதான் த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தட். மூணு என்பது காலையிலையும், ஆறு என்பது மதியத்திலையும், ஒம்பது என்பது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எழுதணும். சரியா? இது என்ன, எதற்காக இதை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிரெயின் வந்து நிறைய பாசிட்டிவ் மெசேஜை ரிசீவ் பண்ணுது. எப்போ அப்படின்னா அதிகாலையில், காலையில் இல்லை அதிகாலையில். இதை திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த காலையில் ஆரம்பித்த அந்த எனர்ஜி, அந்த சிஸ்டம், ஒரு பேட்டர்ன் பகல் ஃபுல்லாக வேலை செஞ்சு உங்களுக்கு ப்ரொடக்டிவான விஷயமா மாறுது. என்ன நினைக்கிறீங்களோ அந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆகுது. சரியா? அதனால மெயினாக என்னோட குரு சொல்லுவாங்க, இந்த த்ரீ சிக்ஸ் நைன் பண்ணும்போது காலையில் எந்திரிச்சு நம்ம ஒரு விஷயத்த சொல்றதாலையும் எழுதுறதாலையும் அது நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கு, ஆழ்மனத்துக்கு உள்ள போகுது. சரியா? அதனால தான் நம்ம அதிகாலையில் எழுத சொல்றேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரைட்? அடுத்தது, இந்த மெத்தட் வந்து எப்படிப்பட்ட மெத்தடு, இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது எவ்வளோ நாளைக்கு பண்ணணும்னா, எப்பயுமே நம்ம முன்னோர்கள் சொன்னது ரெண்டு மண்டலம், மினிமம் தொண்ணூறு நாளைக்கு நீங்கள் பண்ணி பார்க்கணும். சரியா? அதை நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு கூட பண்ணலாம். ஒரு இருபத்தஞ்சு நாள் அந்த மாதிரி நீங்கள் ஒரு சைக்கிள்குள்ளே வாங்க. சரியா? இதை வந்து இந்த பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸை கிரியேட் பண்ணுது, அதை ரெகக்னைஸ் பண்ணுது. நீங்கள் என்ன ஒரு கோலை திரும்ப திரும்ப அந்த அதிகாலை சொல்லும் போது அதை ரெகக்னைஸ் பண்ணி அதை நடத்தி கொடுக்குது. இன்னொன்று, ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ரீப்ளேஸ் பண்ணுது. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சைக்காலஜிக்கலாக நெகட்டிவ் தாட் ஸ்பைரல்ஸ் அப்படின்வாங்க. ஸ்பைரல் என்ன, சுருள் சுருள் சுருளாக வந்துட்டு இருக்க நெகட்டிவ் எண்ணங்கள், திரும்ப திரும்ப வர்ற எண்ணங்களை தான் அந்த மாதிரி சைக்காலஜிக்கலாக சொல்றாங்க, நெகட்டிவ் தாட் ஸ்பைரல்ஸ்ன்னு சொல்றாங்க. இதை அதை தூக்கி எறியுது. ஒரு உறவு பிரச்சனையோ ஒரு பணப்பிரச்சனையோ திரும்ப திரும்ப நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டே இருப்போம், அதை அப்படியே கொண்டு போய் அப்படியே இழுத்துக்கிட்டே போவோம். அப்படியே ஒரு புதை, அப்படியே புதைக்குழி மாதிரி அப்படி இழுத்துட்டே போவோம். அதை தடுத்து நிறுத்துவதற்கு தான் அதிகாலை நம்ம இதை மேனிஃபெஸ்ட் பண்றோம். சரியா? இதை வந்து எப்போ பண்ணணும்? எப்போ வேணா பண்ணலாம், எதுக்கு வேணா பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணா பண்ணலாம். ஆனால் அதிகாலை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, இது எதுக்காக பண்ணணும்? நமக்கு பணம் வேணுமா, அதற்காக பண்ணலாம். மெயினாக ஹெல்த் வேணும். நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் பணத்தை ஃபோக்கஸ் பண்ணுறோம், ஹெல்த்தை ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஹெல்த் இருந்தால் தான் பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கு தேவை ஹெல்த்தோ ரிலேஷன்ஷிப்போ பணமோ எது வேணா இருந்தாலும் சரி, ஓப்பன் மைண்டடாக ஓப்பன் மைண்டடாக ஓப்பன் மைண்டடாக இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நடக்கும் நம்பி. ரெண்டாவது, ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த கோல்ஸை எழுத ஆரம்பிச்சிங்கன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் இந்த அஃபர்மேஷன் சொல்லும் போது இந்த வாய்ஸை பார்த்துருக்கேன், கிணத்துக்குள்ள வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். முதல்ல உங்கள் வாய்ஸ் போல்டாக இருக்கணும், உறக்க சொல்லணும். அதுதான் மைண்டாரா பாடியாராவும் மாற்றும். அதிகாலை சொல்ல முடியாது, ஏன்னா வீட்டில் தூங்கிட்டு இருப்பாங்கன்னா மொட்டை மாடியோ வெளியே வந்து சொல்லுங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான ஒரு ஸ்பேஸை ஒரு ஒரு நேரத்தை கொடுங்க, அதில் இதை சொல்லுங்க.